வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஆற்றுலேருந்து பிடிச்ச மீன் இருக்குது. இன்றைக்கி வந்து கிராமத்து சைடில் வந்து நம்ம எப்படிலாம் மீன் வந்து மீன் குழம்பு வைப்போம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, தக்காளி, கொஞ்சம் தேங்காய், திருவி தேங்காய், அப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம், இந்த நாலு எடுத்திருக்கோம். இது வந்து மீனை நல்லா கழுவி வச்சாச்சு. இனி என்ன பார்க்க போகிறோன்னா, எப்படிலாம் செய்யலாம் குழம்புங்கிறத பார்க்கலாம். சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். எப்படி செய்ய போகிறோங்கிறத பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த நாளையும் நம்ம மிக்சியில் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா வந்து அரைச்சி வந்து வச்சுக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான புளியை வந்து நல்லா கரைச்சி ஊற வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணுங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து அரைச்சிட்டு வந்துடும். நல்லா அரைச்சாச்சு. அரைச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, அந்த பாத்திரத்தில் அப்படியே கொட்டலாம். இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாருமே தா வெங்காயம் தக்காளி எல்லாம் வசக்கிறாங்க. ஆனால் அப்படி பண்ணாமல், இது கிராமத்து சைடில் நம்ம இப்போ இந்த மாதிரி பண்ணோன்னா குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். இதை நல்லா நல்லா கரைச்சி விட்டுறணும். கரைச்சி விட்டுட்டு புளி இருக்குல்ல, இந்த புளி தண்ணியை அப்படியே நல்லா நல்லா கட்டியாக நல்லா கட்டியாக இருக்கும். நல்லா கரைச்சி நல்லா அது கூட நல்லா என்ன பண்ணிடணும், நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி அப்படியே ஊற்றிடணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கு தேவையான மசாலா வத்தல் தூள் மூணு கர மூணு கரண்டி. அடுத்தது குழம்பு தூள் இருக்குல்ல, ஆச்சி மசாலா குழம்பு தூள், அது ஒரு மூணு கரண்டி. வத்தல் தூள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டால் போதும். ஆச்சி மசாலா இருக்குல்ல, அதில் வந்து ஒரு மூணு க பெரிய கரண்டிக்கு ஒரு மூணு கரண்டி, அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணி இப்படி நல்லா கையை விட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு. அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பச்சை மிளகா மட்டும் கிள்ளி போடுங்க. மூணு பச்சை மிளகாவை இப்படி கிள்ளி இப்படி உடச்சி போட்டாலே போதும். கீரி போடணும்னு அவசியம் இல்லை. கீரி போட்டால் ரொம்ப காரமாக இருக்கும். இப்படி உடச்சி போட்டுட்டு எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, முதலையே அடுப்புல எல்லாம் வச்சு எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த டைப் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இனிதான் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸ்டவ் வந்து இது பண்ண போகிறோம், ஆன் பண்ண போகிறோம். ஆன் பண்ணிவிட்டு அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா கொதி வந்துடும். கொதிச்சதுக்கப்புறம் இந்த மீனை போட வேண்டியதான். தேவையான அளவு உப்பும் போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. குழம்பு நல்லா கொதிக்க போது. இன்னொரு டே இன்னொரு நேரம் நல்லா கலக்கி விட்டுருங்க. நல்லா உப்புலாம் கரையிட்டும். ஒரு கொதி வந்த உடனே, நல்லா கொதித்த உடனே என்ன பண்ணணும், அந்த மீனை போட்டு தாளிச்சிட வேண்டிதான். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ வந்து நம்ம மீனை போடலாம். இந்த மீனெல்லாம் ஆற்றுல பிடிச்ச மீனை நல்லா கழுவி வச்சுருக்கோம். ஒன்று ஒன்றா போடலாம்.
அவ்வளோதான். மீன் இப்போ தான் போட்டாச்சு. மீனில் உள்ள சாரெல்லாம் இறங்க ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே நல்லா குழம்பு கெட்டியாயிரும். கிராமத்து ஸ்டைலில் சுவையான மீன் குழம்பு இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிரும். கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் கெட்டியாயிரும். நல்லா கொதிக்கட்டும். நம்ம தாளித்து ஊற்றிடலாம். மக்களே பாருங்கள், நல்லா குழம்பு வந்து இப்போ நல்லா கெட்டி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம தாளிக்கிற ஓகே, நல்லா கெட்டி ஆயிடுச்சு. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தாளிக்க போகிறோம். கடாய் வச்சாச்சு. வச்சோடனே தேவையான அளவு எண்ணெய், நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெய் நல்லா யூஸ் பண்ண நல்லா உபயோகிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொ பொரியிற சவுண்டு கேட்கணும். கேட்டோன்னே தேவையான அளவு வெங்காயம். நான் சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுறேன், அதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது பாருங்கள். அடுத்தது தேவையான அளவு கத் தேவையான அளவு கருவேப்பிலை. அவ்வளோதான். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்குங்க. தேவையான அளவு கொஞ்சம் வெந்தயம். வெந்தயம் போட்டால் கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். அவ்வளோதான். கொஞ்சம் நல்லா கருவுன வாசம் அடிக்கணும். அப்போ தான் அந்த குழம்பு வந்து நல்லா வாசமாக இருக்கும். ஒரு ஆற்றுல பிடிச்ச மீன் எல்லாம் இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி பண்ணால். நார்மலாக உள்ள மீனை விட இந்த மாதிரி பண்ணும்போது, ஆற்று மீனில் பண்ணும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. எதுனாலுமே சின்ன வெங்காயம் சேருங்க, நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயில் தாளிச்சம் பண்ணுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அவ்வளோதாங்க. நல்லா வதங்கிருச்சு. அப்படியே தாளிச்சதை அப்படியே ஊற்றிட வேண்டியதான். சூப்பர். சூடான சுவையான ஆற்று மீன் குழம்பு தயாராகிடுச்சு. பாருங்க, இப்போ நல்லா கெட்டி ஆயிடுச்சு குழம்பு. ஒரு ஒரு டூ மினிட்ஸ், ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும், சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்குங்க குழம்பு. ரெடியாக ரெடியாக இருக்கிற சைடில் ஃபிஷ் மீனும் பொரிச்சாச்சு, எல்லாம் ரெடி ஆகிட்டு சூ சூப்பரான சுவையான ஆற்று மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு. எல்லோரும் ட்ரை எல்லோரும் செஞ்சு பாருங்கள். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இந்த முறையில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நன்றி மக்களே.